அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு டின்னர் மினி விலாக் பார்க்கலாமா? டின்னருக்கு தோசை மாவு இருந்தால் நோகாம நொங்கு சாப்பிட்ற மாதிரி இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டு எதையாவது பண்ணிடலாம். அன்னைக்கு தோசை மாவு இல்லைன்னா என்ன பண்ணுறது? என் பிள்ளைங்களுக்கு தான் கொண்டாட்டமாக இருக்கும். ஆஹா, நம்ம அம்மா ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஹாப்பியாக இருந்தாலும் லோவாக ஃபீல் பண்ணாலும் நான் தேடுற ஒரே இடம் KITCHEN தான். வேலை செய்யவே நினச்சா சோம்பேறித்தனமாக இருக்கிற மத்தியில் இப்படி ஒரு ஆளெல்லாம் நினச்சிடாதீங்க. இந்த குளிரில் காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சு சமைக்க சோம்பேறித்தனப்பட்டு நான் பண்ணுற முதல் வேலை என்ன தெரியுமா? டிவியை தான் ஆன் பண்ணுறேன். லைட்டாக மழை பெஞ்சாலும் ஸ்கூல் லீவாக இருக்குமா இருக்காதான்னு நியூஸை பார்த்தா அதுலேயே 15 நிமிஷம் போயிடும். இந்த வேலையை நான் மட்டும் தான் பண்ணுறேனான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. ஸ்கூல் இல்லைன்னு தெரிஞ்சதும் 45 நிமிஷத்தில் எவ்வளோ சிம்பிளாக சீக்கிரமாக சமைக்க முடியுமோ அதை தான் செஞ்சு கொடுத்து விடுறேன். பிள்ளைங்க லஞ்சுக்கு சிம்பிளாக செஞ்சு கொடுத்துட்டுமே மனசு கேட்காம டின்னருக்கு ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்து அசத்திட்டேன். எக் புர்ஜிக்கு பச்சை மிளகாவை சேர்க்கறதை விட காஞ்ச மிளகாயில உள்ள இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்பைசியாக இல்லாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அஸ் யூஷுவல் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதும் மசாலாலாம் சேர்த்து முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா கொத்தி விட்டு எடுத்தீங்கன்னா சப்பாத்திக்கு இதை விட பெஸ்ட் சைட் டிஷ் என்னவா இருக்க போது சொல்லுங்க. எக் புர்ஜியும் சப்பாத்தியும் தான் நேற்று டின்னர் ஸ்பெஷலான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இதை விட ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. இப்போ நீங்க வீடியோல பார்க்குற ரெசிபியை தான் ஸ்பெஷல்னு சொன்னேன். மேலே இருக்கிற ஷீட்ஸ் அரிசி மாவு, மைதா, கோதுமை, ரவை எதுவுமே யூஸ் பண்ணாம நீங்க அசந்து போற மாதிரி இன்கிரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணி இதை நாளைக்கு ஷேர் பண்றேன். அது வரைக்கும் இது என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருங்க. பிடிச்சதா லைக் பண்ணிட்டு மறக்காம sha'SSSS KITCHEN subscribe பண்ணிக்கோங்க.